பாமக தலைவருடைய பதவி காலம் 3 வருஷம்தான், ரெனியூவல் பண்ணணும்.
ஆம்.
என்ன அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மே 28ஓட முடியுது, ஸோ அதனால் அதை ரெனியூவல் பண்ணலை.
ம். ம்.
பண்ணணும்னா பொதுக்குழு கூட்டி அவர் ரெனியூவல் பண்ணியிருந்தால் தான் அவர் தலைவராக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவர்.
ம். ம்.
இப்போ என்னன்னா, பாமகவுடைய அது அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத அப்பா பையனுக்கு ஒன்று சண்டை.
ஒரு
ராமதாஸை வந்து அன்புமணி ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையும் குற்றச்சாட்டும்.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாரு ராமதாஸ், இல்லை இல்லை நிறுவன தலைவர் நான் தான், அன்புமணி வந்து செயல் தலைவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நான் செயல் தலைவராக இருக்க மாட்டேன், நான் ஏற்கனவே தலைவராக தான் இருக்கிறேங்கிறது தான் அன்புமணியுடைய வாதமாக இருக்குது.
ம்.
இந்த நிலையில தான் என்ன பண்ணிட்டாரு, 8ஆம் தேதி செயற்குழு கூட்டம் கூட்டிட்டார். யார்? ராமதாஸ்.
ஆ.
ராமதாஸ் என்ன பண்ணார், தைலாபுரத்தில் கூட்டம் நடத்தினார். அதில் தான் ஒரு லெட்டர் ரெடி பண்ணுறாங்க. பொன் மகன் பிரச்சனை இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சௌமியா அன்புமணி பவர் ஆகிட்டே போகிறாங்க அரசியலில்.
ம்.
பாமகவுடைய எல்லா செயல்பாடுகளையும் அவங்க தலையிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து ராமதாஸுக்கு இருக்கு. அதாவது அன்புமணி எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டார் ஒரு ஸ்டேஜில். யார் அக்கா கிடையாது, யார் இருக்கக்கூடாது, நானும் தன்னுடைய மனைவியும் தான் பாமகவுடைய முழு அதிகாரம் படைத்தவர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை கொண்டு போயிட்டார்.
ம்.
இதுதான் ராமதாஸுக்கு பெரிய வருத்தம்.
ம்.
ஏன்னா சௌமியாவுடைய இந்த செயல்பாடு, இந்த எல்லாத்துடைய மூக்குல நுழைக்கிறதெல்லாம் வந்து ராமதாஸுக்கு பிடிக்கல. நேற்று ராமதாஸ் இந்த பி ஃபார்ம் வந்து கையெழுத்திடும் அதிகாரம் எனக்கிட்ட தான் இருக்குது, இது தேர்தல் கமிஷன் நான் சொல்கிறவங்கள தான் வேட்பாளராக அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்கணும்னு சொல்லியும் நேற்று ஒரு மனுவை கொடுத்துருக்கிறார். பாமகவுக்கு வேற ஏதாவது அன்புமணி பாமக அப்படின்னு சொல்லி வச்சுக்க வேண்டியதான். அந்த மாதிரி வைக்கும் பட்சத்தில் நீ ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு பிஜேபிக்கு கூட்டணி வைப்பாங்க.
ம்.
ராமதாஸ் வேறு ஸ்டாண்ட் எடுப்பார். காணும் டிசம்பரில் தெரிஞ்சிடும் அன்புமணி பாமக தொடருவாரா, புது கட்சி ஆரம்பிப்பாராங்கிற.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், பாமக கட்சியில் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள், ஒரு சர்ச்சைகள், குழப்பங்களாகவே நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில ராமதாஸ் தரப்பினர் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா மே 28ஓட அன்புமணியோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்கள் தான் வந்து தலைவர், முழு அதிகாரமும் பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதாவது பாமக தலைவருடைய பதவி காலம் 3 வருஷம்தான், ரெனியூவல் பண்ணணும்.
ஆம்.
என்ன அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மே 28ஓட முடியுது, ஸோ அதனால் அதை ரெனியூவல் பண்ணலை.
ஆ. ம். ம்.
பண்ணணும்னா பொதுக்குழு கூட்டி அவர் ரெனியூவல் பண்ணியிருந்தால் தான் அவர் தலைவராக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவர்.
ம். ம்.
இப்போ என்னன்னா பாமகவுடைய அது அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத அப்பா பையனுக்கு ஒன்று சண்டை, அதுதான் வச்சுக்கலாம்.
ஒரு சண்டை.
காரணம் என்னன்னா அவர் வந்து ராமதாஸை வந்து அன்புமணி ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையும் குற்றச்சாட்டும்.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாரு ராமதாஸ், இல்லை இல்லை நிறுவன தலைவர் நான் தான், அன்புமணி வந்து செயல் தலைவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நான் செயல் தலைவராக இருக்க மாட்டேன், நான் ஏற்கனவே தலைவராக தான் இருக்கிறேங்கிறது தான் அன்புமணியுடைய வாதமாக இருக்கு.
ம்.
இந்த நிலையில தான் என்ன பண்ணிட்டாரு, 8ஆம் தேதி செயற்குழு கூட்டம் கூட்டிட்டார். யாரு? ராமதாஸ்.
ஓ.
ராமதாஸ் என்ன பண்ணார், தைலாபுரத்தில் கூட்டம் நடத்தினாரு. அதில் தான் ஒரு லெட்டர் ரெடி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 413 செயற்குழு உறுப்பினர்களும் நிர்வாக குழு ஏற்கனவே 21 பேர் கொண்ட நிர்வாக குழு ஒன்று போட்டிருந்தார். யார்? ராமதாஸ். அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் 2 பேரும் தீர்மானமாக்கி அன்புமணி வந்து தலைவர் கிடையாது. காரணம் என்னன்னா அந்த விதிப்படி ரெனியூவல் பண்ணலை அவர் எடுக்கிற எந்த முடிவுகளும் வந்து எங்களை கட்டுப்படுத்தாது, அவருக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு ஒரு தீர்மானத்தை ரெடி பண்ணி நேற்று தேர்தல் கமிஷனில் சாமிநாதன் சொல்லி ராமதாஸோடைய பிஏ அவர் மூலியமாக அங்கே தேர்தல் கமிஷனில் கொண்டு போய் கொடுத்துருக்கிறார்.
ம். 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 ஓ.
இந்த விஷயங்களை கொண்டு போய் கொடுத்துருக்காரு.
ம்.
அடிப்படையான விஷயம் பார்த்தீங்கன்னா இது அப்பன் மகன் பிரச்சனை இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னன்னா சௌமியா அன்புமணி பவர் ஆகிட்டே போகிறாங்க அரசியலில்.
ம்.
பாமகவுடைய எல்லா செயல்பாடுகளையும் அவங்க தலையிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து ராமதாஸுக்கு இருக்கு.
ம்.
நீங்கள் அதனால தான் முகுந்தனை கொண்டாந்தார். யார்? மூத்த மகன், அதாவது மூத்த மகளுடைய பையன், பேரன் அவர்.
ம். சரி.
முகுந்தன் வந்தப்போ அவர் தான் இளைஞரணியாக கொண்டது. அதுதான் ஃபஸ்ட்டு யார்? சௌமியாவுக்கு பிடிக்கல, அவங்க தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த விஷயங்கள் பெருசாகிட்டு இருக்கு. இப்படி செயற்குழு கூட்டத்தில் இன்னும் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதி அவங்க வந்திருக்காங்க அந்த கூட்டத்துக்கு.
ஓ.
ஃபஸ்ட் டைமாக மூத்த மகள் வந்திருந்தாங்க, அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவர் கூட்டத்தில் வந்து ஆக்சுவலாக ராமதாஸுக்கு எதிராக உட்காந்துருந்தவங்கள நீ வா ஸ்டேஜில் வந்து உட்காருவான்னு சொல்லி ராமதாஸ் கொண்டு உட்காருறாரு. அதாவது அன்புமணி எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டார் ஒரு ஸ்டேஜில். யார் அக்கா கிடையாது, யார் இருக்கக்கூடாது, நானும் தன்னுடைய மனைவியும் தான் பாமகவுடைய முழு அதிகாரம் படைத்தவர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை கொண்டு போயிட்டார்.
ம்.
இதுதான் ராமதாஸுக்கு பெரிய வருத்தம்.
ம்.
ஏன்னா சௌமியாவுடைய இந்த செயல்பாடு, இந்த எல்லாத்துடைய மூக்குல நுழைக்கிறதெல்லாம் வந்து ராமதாஸுக்கு பிடிக்கல. அவர் என்ன பண்றாரு, பழைய எம்பி இருந்தார்ல, அவர் தான் சௌமியாவுடைய அம்மா அப்பாட போய் கிருஷ்ணசாமிகிட்ட போய் சொல்லிட்டார். ஏற்கனவே காங்கிரஸோடைய எம்பியாக இருந்தவர் அவர். அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, உங்கள் மக தன்னுடைய மருமகள் உங்கள் மகன் வந்து எல்லாத்துலேயும் தலையிடுறாங்க பாமகவில், நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாரு. இது சம்மந்தமாக தம்பி விஷ்ணு பிரசாத்லையும் சொல்கிறார். பட் அவங்களாம் சொல்லியும் சௌமியா வந்து சரியாக கவனிக்கலைன்னா கண்டுக்கலை. இதோட வெளிப்பாடு தான் இப்போ நீங்கள் பிரச்சனை பெருசாகிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் தேர்தல் கமிஷனில் இன்னொரு விஷயத்தையும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வரும் 2026 தேர்தலில் பி ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அதாவது எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர் இவர் தான் சொல்லி அது பொதுச் செயலாளரோ தலைவரோ கையெழுத்து போடுவாங்க. திமுகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தொகுதி திருச்சி தொகுதி, திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்குல யார் வேட்பாளர் அப்படிங்கிறத ஸ்டாலின் ஆத்தரைஸ் பண்ணி ஒருத்தர் கொடுப்பாரு. அந்த லெட்ரு கொடுக்குறவங்களுக்கு தான் சின்னம் ஒதுக்கும் தேர்தல் கமிஷன். புரியுதுங்களா? இப்போ அதில் என்ன சொல்கிறாருன்னா, நேற்று ராமதாஸ் இந்த பி ஃபார்ம் வந்து கையெழுத்திடும் அதிகாரம் எனக்கிட்ட தான் இருக்குது, இது தேர்தல் கமிஷன் நான் சொல்கிறவங்கள தான் வேட்பாளராக அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்கணும்னு சொல்லியும் நேற்று ஒரு மனுவை கொடுத்துருக்கிறார். என்ன பட் இவர் செய்ய போகிறான்னு தெரிஞ்சு ஏற்கனவே அன்புமணி டெல்லி போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க போன வாரம். பட் டெல்லியில் அன்புமணிக்கான விஷயங்கள், அதாவது அவருக்கு அதிகாரம் இல்லைங்கிறது தேர்தல் கமிஷனுக்கு இப்போ தெரியும். ஏன்னா ரினிவல் பண்ணலை, அவருடைய இந்த தலைவர் பதவியை ரினிவல் பண்ணலை. செயற்குழு பொதுக்குழு கூட்டி அதில் மீண்டும் அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால்தான் அது அங்கீகாரம். இல்லை, நிறுவன தலைவர்கிட்ட தான் இப்போ இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இதுதான் ஒரு சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் என்ன செய்ய போகிறார் அன்புமணின்னு தெரியல, வேறு வழி இல்லை. இதே சூழ்நிலை போனால் தேர்தல் கமிஷன் ராமதாஸுக்கு தான் அங்கீகாரம் கொடுக்கும்.
ஆனா அதை ஏத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர், அந்த லெட்டரை ஏத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருக்காங்க.
ஆமாம், நீங்கள் கொடுப்பாங்க, மின்னஞ்சல்லாம் நீங்கள் ஃபேக்ஸ் அனுப்புகிறாங்க என்ன. பட் ஆனால் தேர்தல் கமிஷன் விதிமுறை பார்க்கும்ல. உங்கள் சட்ட, அதாவது பாமக என்னைக்கு ஆரம்பித்தப்ப பைலான்னு சொல்லுவாங்க, அது பேர்.
கட்சியோட
இந்த பைலால என்ன சொல்லுது? தலைவர்னா தலைவரை 3 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் அவரையே நீங்கள் தொடர்வதாக இருந்தாலும் பொதுக்குழு செயற்குழுவில் அந்த அங்கீகாரம் வாங்கணும். பண்ணீங்களா? அதெல்லாம் வந்து பண்ணலை. அதனால தான் இந்த மே 28, 29ங்கிறத ராமதாஸ் சொல்லிக்கிட்டே இருக்கார். நீங்கள் ரினியூவல் பண்ணலை, அப்போ நீங்கள் தலைவராக கிடையாதுன்னு தேர்தல் கமிஷனுக்கு அது தெரியும்ல. ஸோ தலைவர் இல்லை, தலைவர் இல்லாத யார்? அவர் வந்து மாவட்ட செயலாளரை நீக்கிறேங்கிறாரு, புதிய மாவட்ட செயலாளர் போடுறேங்கிறாரு அன்புமணி. தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கொடுக்காது. தற்போதைய நிலைமையை பார்க்கறதா பாமகல முழு அதிகாரம் ராமதாஸ் தான் இருக்குது.
ராமதாஸ்
அவர் கொடுக்குறவருக்கு, அது அவருடைய கையெழுத்து போட்டு கொடுக்குற ஃபார்ம் கொடுக்குறவருக்கு தான் பாமக வேட்பாளர்கள். அதுலேயும் மாற்றம் இல்லை. ராமதாஸ் தரப்புக்குத்தான் மாம்பழமும் கிடைக்கும், அதாவது சின்னமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தற்போதைய சூழ்நிலையாக இருக்குது.
சார், எலெக்ஷன் வேறு நெருங்கிட்டே இருக்கு. இப்படியே மோதல் மேல மோதல் சர்ச்சைகள் இப்படியே போயிட்டு இருந்தா பாமகவோட நிலைமை என்னமா ஆகும் சார்?
பெரிய வீக்காக இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, இந்த இதுலேருந்து பேக் அடிக்க முடியாது. அன்புமணி தான் இதில் வந்து சரண்டர் ஆகி சரி அப்பா இருக்கிற வரைக்கும் அவர்கிட்ட இருக்கலாம்னு நினைக்கலாம். பட் அவர் அன்புமணியை விட்டு கொடுக்க மாட்டாரு.
நீங்கள் ராமதாஸ் தான் உருவாக்குனாரு, சரி அவர் பிடிவாதம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அவருடைய காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காலம் தானே. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், நான் இருக்கிற வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கங்கன்னு தான் அன்புமணிகிட்ட சொல்கிறாரு. அன்புமணி இல்லை இல்லை உங்களுக்கு வயசாகிடுச்சு நீங்கள் ஒதுங்குங்கன்னு சொல்கிறார். இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ராமதாஸ் இறங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அன்புமணி தான் இறங்கி போகணும். பட் என்ன செய்ய போகிறாரு அன்புமணின்னு தெரியல.
கட்சி ரெண்டா உடையக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்கு.
புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அன்புமணி புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தேர்தல் கமிஷன் ராமதாஸுடைய மனுவையும் ராமதாஸுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டால் அன்புமணி வந்து அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் வேறு வழி இல்லை.
தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சே ஆகணும்.
தனி கட்சி ஆரம்பித்து அது வேறு மாதிரி ஏதாவது பேர் வச்சு பாமகக்கு வேறு ஏதாவது அன்புமணி பாமக அப்படின்னு சொல்லி வச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
அந்த மாதிரி வைக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு பிஜேபிக்கு கூட்டணி வைப்பாங்க.
ம்.
ராமதாஸ் வேறு ஸ்டாண்ட் எடுப்பார். காணும் டிசம்பரில் தெரிஞ்சிடும் அன்புமணி பாமக தொடருவாரா புது கட்சி ஆரம்பிப்பாராங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
சார், இது தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் வருது. ராமதாஸ் வந்து திமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. அது உண்மையா எப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் அன்புமணி வந்து என்ன சொல்றாரு, இந்த குழப்பத்துக்கு காரணம் திமுக அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் இப்படி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன பட் அன்புமணி அதாவது ராமதாஸுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா யாரோட கூட்டணி வச்சாலும் மாநில கட்சிகளோட நம்ம கூட்டணி வச்சா தான் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் சரியா இருக்கும் அப்படிங்கிறது ராமதாஸுடைய கொள்கை கோட்பாடுன்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
பட் அன்புமணி அவர் டைரக்டாகவே பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார் அன்புமணி. ஸோ அதனால தான் இது திமுக அப்படின்னு சொல்கிறாங்க. பட் திமுக ஏற்கனவே சொல்லிடுச்சு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
ஒருவேளை அன்புமணி கட்சி ஆரம்பிச்சா அவரால் நீடிக்க முடியுமா சார்? கட்சியை ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமா சார்? ஏன்னா அன்புமணியோட ராமதாஸ் வந்து சீனியரான ஒருத்தர், எல்லாரும் வந்து அந்த சைட் போக மாட்டாங்களா சார்?
இல்லை, புதிய கட்சிங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அன்புமணிக்குன்னு வச்சுங்களேன், சாதாரணமான விஷயம் கிடையாது. ரெண்டாவது கிரவுண்ட் லெவலில் வந்து ராமதாஸுக்கு தான் பவர் அதிகம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக வந்து அவர் 30 வருஷத்துக்கு மேலே வட மாவட்டங்களில் கிராம கிராமமாக போனவர் ராமதாஸ். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் எப்பயுமே சொல்லுவார், 18,000த்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் என் காலடிப்படாத கிராமங்களே கிடையாது, நான் சுற்றுப்பயணம் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால் புதிய கட்சி அப்படிங்கிறது போன சூழ்நிலை போனால் அது மிகப்பெரிய வீக்கு அன்புமணிக்கு. காரணம் என்ன, ஒவ்வொரு ஊர்லேயும் கிளை உருவாக்கணும், நீங்கள் நிர்வாகிகளை போடணும், அதுக்கெல்லாம் இப்போ டைமே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 3-4 வருஷம் தேவைப்படும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா அதை கொண்டு போய் போகிறதுக்கு. அதனால் புதிய கட்சி அப்படின்னு ஒரு சூழ்நிலை போனால் அது ராமதாஸுக்கு தற்கொலைக்கு தான் சமம்.
இந்த சூழ்நிலையில் அவர் அவங்க அப்பாட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் பாமகவில் நீடிக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் தம்பி.
பாமக தொடர்பான கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.